நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு தாள் 1, இடைநிலை ஆசிரியர் தேர்வு, second grade teachers appointment exam. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு, நண்பர்களே, நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த ஆசிரியர் நியமன தேர்வு செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமிற்கு பயிற்சி மாதிரி தேர்வுகள், அதே மாதிரி test page, study material, question bank, so வெற்றிக்கு தேவையான வழிமுறைகளை நம்ம உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுல நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான அடுத்த கட்ட தகவலாக வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் மெத்தடு. ஏன்னா இந்த தேர்வு என்பது ஜூன் மாதம் சொல்லி இருக்கிறாங்க. ஸோ அதுவுமே டென்டேட்டிவாக இருக்கக்கூடியது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 4 மாத காலங்கள் என்பது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அபூர்வமான ஒரு தேர்வுன்னு சொல்லலாம் அந்த தேர்வு. ஸோ அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு OMR பேஸ்டுங்கிறனால ஒரே செக்டார்ல முடிச்சிருவாங்க, ஒரே பேட்ச்ல எக்ஸாம் முடிச்சிருவாங்க. ஸோ அப்படிங்கல நம்ம தேர்வினுடைய வினாக்கள் என்பது ரொம்ப ஸ்டாண்டர்டா இருக்குங்கிறது நடந்து முடிந்த தேர்வுகளை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறக்கூடிய பகுதி. அப்படி இருக்கிற பட்சத்தை இதற்கான சிலபஸ் சொல்லி பார்க்கும் பொழுது நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 பாடங்கள், தமிழாக இருக்கட்டும், இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ், சோசியல் சயின்ஸ்னு 5 பாடம். இந்த 5 பாடத்திலையுமே வந்து பாத்தீங்கன்னா ஈக்குவல் கொஸ்டின் ஒரு பாடத்திற்கு, ஒரு சப்ஜெக்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், 30 வினாக்கள் எதிர்கொள்றோம். 5 பாடத்திற்கும் 5 சப்ஜெக்டுக்குமே 150 வினாக்கள். இதுல 100+ங்கிறது தான் இப்பொழுது இருக்கக்கூடிய ரேஷியோவா நம்மளுடைய டார்கெட் இருக்கணும். அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கா ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா தமிழ். இந்த தமிழை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எல்லோருமே ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய பகுதி தான். யாருமே வினாக்களை வந்து பாத்தீங்கன்னா வீணடிக்க முடியாது, மதிப்பெண்ணை தவற விடாத பகுதின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தமிழ். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ், சோசியல் சயின்ஸ், இது நான் எப்பவுமே சொல்லக்கூடியது காமனா இந்த மூன்றுலையுமே நம்மளுடைய மதிப்பெண் என்பதை முழுமையாக பெறுவதற்கான வழிமுறைகளை நம்ம என்ன செய்யணும், உருவாக்கணும். ஸோ நம்மளுக்கு டஃப்பா இருக்கக்கூடிய பகுதின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஆங்கிலம் இருக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி கணிதம் என்பது வந்து பாத்தீங்கன்னா மிக ஒரு டஃப்பா இருக்கும். ஸோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய இந்த 3 பாடம். தமிழை எடுத்துக்கிற பட்சத்துல தமிழை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 30 வினாக்கள் கேட்கிறாங்கன்னா இந்த 30 வினாக்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 4th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 4th standard, 5th ஸ்டாண்டர்ட்லாம் பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் நம்மளுக்கு தெரிந்த பகுதியாக தான் இருக்கும்.
சிக்ஸ்த்ல இருந்து 12th வரைக்குமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா எதிர்கொள்ளக்கூடிய பகுதியாகத்தான் இருக்கும். 12th வரைக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா செக்டாரா பிரிச்சு வந்து பாத்தீங்கன்னா நீங்க பயிற்சி மேற்கொள்கின்ற பட்சத்துல இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யலாம், அதிகப்படியான மதிப்பெண் பெறுவதற்கான வழிமுறைகள் நம்மளுக்கு கிடைக்கும். குறைந்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15 வினாக்கள் வந்து பாத்தீங்கன்னா இலக்கணம் என்பதை தவிர்த்துட்டு இருக்க போறது கிடையாது. இலக்கணம் என்பது உங்களுக்கு ஒரு 15 வினாக்களாக இருக்கும். அப்ப சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th standard வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்கணம் சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எழுத்து இலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம், இந்த 5 இலக்கணத்திற்குரிய பகுதிகள் இருக்கும். சோ இந்த இலக்கணத்தை நம்ம கம்பல்சரி ப்ரிப்பரேஷன் பண்ணி ஆகணும். சோ இலக்கணத்திற்கு அடுத்தபடியாக உரைநடை, செயல், குறிப்பாக மொழி திறன் பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா நம்ம கம்பல்சரி ப்ரிப்பரேஷன் பண்ணணும். புக் பேக்ல இருக்கக்கூடிய எக்ஸசைஸ் நம்ம கண்டிப்பா ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். இது தமிழுக்கு நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய டார்கெட். அப்ப தமிழ் சொல்லி எடுத்துக்கிற பொழுது நீங்க இலக்கணத்தை தனியாகவே பார்த்து கொண்டு போயிடணும். அதே மாதிரி மொழித்திறன் பயிற்சி என்பதையும் தனியா நீங்க கொண்டு போயிடணும். புக் பேக்ல இருக்கக்கூடிய தனியா கொண்டு போயிடணும். அப்ப உரைநடை, செய்யுள், துணைப்பாடம் இது மூன்றையும் ஒன்றாக வைத்து சோ நீங்க சிக்ஸ்த்ல இருந்து 12th வரைக்கும் நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணணும். தமிழ்ல ஒரு மதிப்பெண்ணை விடாம பண்ணணுங்கும் போது இந்த பேட்டர்ன்ல, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஏற்கனவே டெட் எக்ஸாம்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 37 பேஜ்ல இந்த கொஸ்டின் ஆனது கேட்டிருக்காங்க. இந்த 37 இன்ட்டு 30 கொஸ்டின் சரிங்களா, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1000த்திற்கு மேற்பட்ட கொஸ்டின். அந்த கொஸ்டினை எடுத்து நீங்க பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு நிறைய தகவல்கள் தெரியும். எந்த பாடத்துல இலக்கணத்துக்கு எவ்வளவு கேட்டிருக்காங்க, மொழித்திறன்ல எவ்வளவு கவனம் செலுத்திருக்காங்க, எந்த பாடத்துல அதிகமா வினாக்கள் கேட்டிருக்காங்க, அவர்களுடைய வினாக்களினுடைய குறியீடு பொறுத்துக்க கேட்டிருக்காங்களா, டைரக்ட் கொஸ்டின் கேட்டிருக்காங்களா, தவறானதை கேட்டிருக்காங்களா. சோ இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அனலைஸ் பண்ணிக்கணும். இந்த பாடத்தெல்லாம் படிச்சுட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பாக்குற மாதிரி இருக்கும். இது தமிழ்ல முழு மதிப்பெண் எடுப்பதற்கான வழிமுறை. சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய சயின்ஸ் அண்ட் சோசியல் சயின்ஸ். சயின்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இருக்கக்கூடியது ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்லயே உங்களுக்கு சப்ஜெக்ட் ஸ்டார்ட் ஆயிருது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதிக தகவல்கள், அதிக வினாக்கள், அதிக இன்ஃபர்மேஷன் ஆனது உங்களுக்கு ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்லயே கொடுத்துட்டாங்க. அப்ப தமிழ் மாதிரி நீங்க ஃபோர்த்தை வந்து பாத்தீங்கன்னா ஒமிட் பண்ண முடியாது. ஆனா இதை பொறுத்த வரைக்கும் ஃபோர்த்துல இருந்து 10th வரைக்கும் நீங்க பார்த்தாலே போதும். ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்ல இருந்து 10th standard வரைக்கும் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை ஃபுல்லாமே, அது மட்டும் இல்லாம ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த்தை நீங்க முடிச்சுட்டு சிக்ஸ்த்ல இருந்து 10th வரைக்கும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பிசிக்ஸ் அதனுடைய ஹெட்டிங், சரிங்களா. சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள், மின்னியலாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து அன்றாட வாழ்வில் வந்து பாத்தீங்கன்னா வேதியியலின் பங்கு, வேதியியல். ஸோ இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா செல் கோட்பாடு, செல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரிப்பீட்டடா வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடியது. சரிங்களா? ஸோ அப்ப வந்து அளவீடுகள் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரிப்பீட்டடா ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லயும் இருக்கக்கூடியது. அப்ப நீங்க சயின்ஸை ப்ரிப்பரேஷன் பண்ணணும்னு சொல்லி எடுத்துக்கிற பொழுது நீங்க டாபிக்கை வந்து பாத்தீங்கன்னா கிளியர் பண்ணிடணும். அப்போ அந்த 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 10th standard வரைக்கும் இருக்கக்கூடிய டாபிக்கை எடுத்துட்டு அந்த டாபிக் என்னென்ன ஸ்டாண்டர்ட்ல இருக்கு அதை ஃபுல்லா நீங்க கவர் பண்ணி அதை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணணும். டெஸ்ட் கொஸ்டின் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நீங்க 10th வரைக்கும் பார்த்தாலே போதும். அது பிறகு 11th and 12th வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடத்தினுடைய ரிலேட்டட் வந்து பாத்தீங்கன்னா 11th and 12thல இருந்து நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஆனா மேக்சிமம் நீங்க 10th வரைக்கும் படிக்கிறது சால சிறந்தது, அதை முடிச்சிடணும். அடுத்த சோசியல் எடுத்துக்கும் போது ஹிஸ்டரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஜியாகிரபி இருக்கும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜியாகிரபியை தவிர்த்துட்டுன்னு பார்த்தோம்னா எக்கனாமிக்ஸா இருக்கட்டும், ஹிஸ்டரியா இருக்கட்டும், அதே மாதிரி பாலிட்டியா இருக்கட்டும், நீங்க நினைச்சீங்கன்னா அப் டு 12 வரைக்கும் நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டியது இருக்கும். இதனுடைய லெசன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிகப்படியான லெசன், 100க்கு மேற்பட்ட லெசன் இருக்கும். ஆனா மதிப்பெண் பார்க்கும்போது 30 வினாக்கள் தான். ஆனா நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடியது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்றீங்க, history, polity, economics, geography. So இந்த பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்யுங்க, ப்ரிப்பரேஷனை வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கிக்கோங்க. ஸோ அப்படி ப்ரிப்பரேஷனை உருவாக்கும் பொழுது இனியும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய தகவல்கள், ஆனா அப் டு 12 வரைக்கும் நீங்க என்ன செய்யணும், ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா நமது குழு நண்பர்களுக்கான தகவல். ஸோ தமிழ் வந்து 12 வரைக்கும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சோசியல் சயின்ஸும் 12 வரைக்கும் நீங்க பார்க்க வேண்டியது இருக்கும். சயின்ஸை பொறுத்த வரைக்கும் 10 வரைக்கும் பார்த்தா போதும். இங்க சொன்ன வழிமுறைகளோட வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினா ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க, இது உங்களுக்கு சால சிறந்ததாக இருக்கும். ஸோ இதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ், இங்கிலீஷும் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் ஒக்காபுலரி பிளஸ் கிராமர் ரெண்டையுமே அதிகமாக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் 10th, 9th, 10th வந்து நல்லா கவனமாக நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணி அதை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சர்ஸா நான் பணிக்கு போகணும்னு சொல்லி பயிற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான வழிமுறை. இதை அடிப்படையாக கொண்டுதான் நமது குழுவின் சார்பாக ஸ்டடி மெட்டீரியலா இருக்கட்டும், கொஸ்டின் பேங்கா இருக்கட்டும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினா இருக்கட்டும், அதே மாதிரி அந்த கொஸ்டின் பேங்கோட ப்ராக்டிஸ் ஒன் பை ஒன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த பேட்டர்னை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஒரு நாளைக்கு ஒரு பாடங்கிற கணக்கு கூட நீங்க வச்சுக்கோங்க. வச்சு கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய ஸ்டடியை இம்ப்ரூவ் பண்ணுங்க. நிச்சயமாக இந்த 3 பாடத்தை தமிழ், சயின்ஸ், சோசியலை தவிர்த்துட்டு நம்ம உள்ள போறது என்பது ரொம்ப கடினம். ஆகையால இந்த பாடத்தை நல்லா கவனமாக ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க. ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை பின்பற்றுங்க. இதற்கு தேவையான கைடா இருக்கட்டும், கைடன்ஸா இருக்கட்டும், ஸோ நமது குழுவின் சார்பாக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நமது குழுவையும் பயன்படுத்தி இந்த 2024ல இடைநிலை ஆசிரியராக பணியாற்றிட வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.